சித்தி, இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. வாங்கிக்கிறேன்.
என்னம்மா ட்ரெஸ் பார்த்துட்டியா? என்ன எல்லாம் இவ்வளோ கிராண்டாக பார்த்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாகவே பாரு.
அப்பா, எனக்கு இந்த Dress பிடிச்சிருக்குப்பா.
சொல்றதே கேளுமா, ரேட்டு கம்மியா இருக்கிற மாதிரி பாருமா. அக்கா, ரேட்டு கம்மியா இருக்கிறதே கொஞ்சம் எடுத்து காட்டுங்கக்கா. பாரு, நான் வரேன்.
என்னம்மா, இந்த Dress பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சித்தி, ஆனா அப்பா வேணான்ட்டாரு.
அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ எடுத்துக்கோமா.
என்ன நீ இங்கேயே இருக்க, வேற பாக்கலையா?
ஏங்க, பாப்பாக்கு இந்த Dress பிடிச்சிருக்கா, நம்ம இதே எடுத்துக்கலாம்.
இல்லம்மா, அது ரேட் அதிகமா இருக்கும்.
அதெல்லாம் பாத்துக்கலாங்க.
நான் சொல்றேன்ல.
நீங்க பேசாம இருங்க. ஏமா, இதை பேக் பண்ணிடுங்க.
ஏங்க, இந்த ட்ரெஸ் தானே பில் போட்டீங்க?
ஆமாங்க சார்.
இவ்வளவு கம்மியா இருக்கு?
சார், ரேட்டே அதுதான். அதே மாதிரி அதில் 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது சார்.
அப்படியா?
ஏங்க, டிசைன், கலர், கலெக்ஷன் இது மட்டும் இல்லாம நம்ம பட்ஜெட்க்கு ஏத்த மாதிரி Dresses இருக்கிற ஒரே இடம் நம்ம Kumaran Silks தாங்க.
Kumaran Silks, பட்டின் பாரம்பரியம், தர்மபுரி மற்றும் Pochampalli.